எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு எண்ணவே முடியாது. ஒரு இன்ச்சு பை இன்ச்சு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நம்மளாம் ஜாலியா இருக்கும், அவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க. அதுல யார் யாருக்கு கடவுள் என்னென்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காருன்னு தெரியல. சொல்லாம போயிட்டானுங்க, இவங்களை கழிச்சு விட்டுருங்க.
கடைசியில பார்த்தா எதிர்ச்சியா எச்சி போன்னு பார்த்தா பஸ்ஸில் போய் வீட்டு கல்யாணம் மாதிரி இங்க சுத்திட்டு இருக்கியா?
Money comes today cost tomorrow. Yeah காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க Yasar. December thirty one two thousand twenty ஃபோரோட லாஸ்ட் ஒன் ஹவர் எண்டில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நோக்கி நம்ம போக போறோம். அதுல யார் யாருக்கு கடவுள் என்னென்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காருன்னு தெரியல. இன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ண வந்த இடம் தான் erode பிரஃப்ரோடான csi சர்ச்சு கிட்ட வந்திருக்கோம். பின்னாடி பேக்ரவுண்ட் கூட்டம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ரொம்ப சவுண்டு வேற லெவல்ல இருக்கு. இன்னும் ஒன் ஹவர் கேப் இருக்குங்கிறனால இந்த கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இன்னும் போக போக இதெல்லாம் பயங்கர ஃபுல்லா இருக்கும். நம்ம மீதியை உள்ள போய் கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா நானு, விமல், சேக்கண்ண, அருள் அண்ணன் ஒரு நாலு பேர் வந்திருந்தோம். இதுக்காகவே அங்கிருந்து பைக் எடுத்துட்டு வந்திருந்தோம். அந்த செலிப்ரேஷனை பார்க்கணும், ஒரு கூட்டத்துல மாசம் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாற்பது கிலோமீட்டர் நம்ம கடந்து வந்திருக்கோம். ஸோ கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க ஆரம்பிச்சிச்சு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியும், வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆஹ் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் மக்களே. பட் நான் வண்டியில வரப்ப நான் பார்த்தது என்னன்னா, இங்க நம்மள மாதிரியே நிறைய பேர் என்ஜாய் பண்ண வந்திருக்காங்க ரொம்ப தூரத்துல இருந்து. ஆனா சில பேர் இன்னைக்கு கூட இந்த டைம்ல கூட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நம்மளாம் ஜாலியா இருக்கும், அவங்கெல்லாம் வேலை செய்யறாங்கன்னு. பட் வேற வழி இல்லை, சில பேர் வேலைகள் செஞ்சா மட்டும்தான் நம்ம இங்க ஹாப்பியா இருக்க முடியும். வழி இல்லை மக்களே. ஒரு சின்ன சர்ப்ரைஸ், யதார்த்தமா மோகனை பார்த்தேன். நானும் சொல்லவே இல்லை, சொல்லாம வந்துட்டா, சொல்லி தான் வந்திருக்கலாம். எப்படா வந்த?
டேய் நானும் முன்னாடியே வந்துட்டேன். சரி நான் நம்ம ஊர்ல வீடியோ எடுப்பேன்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். கடைசியில பார்த்தா எதிர்ச்சியா எச்சி போன்னு பார்த்தா பஸ்ஸில் போய் வீட்டு கல்யாணம் மாதிரி இங்க சுத்திட்டு இருக்கியா?
மக்களே, உண்மையாலே சொல்லி ஆகணும், நியூ இயர்னா எல்லா ஊர்லயும் முதல்ல மாசா இருக்கும். எங்க ஊரு ஒரு சின்ன மைக் செட் கூட காணோம், எவனுமே இல்ல.
எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்ங்க. எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ ரெகுலரா பாருங்க, வேற லெவல்ல போட்டுட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க மக்கள்.
ஓகே மக்கள், happy new year. நம்ம கண்டினியூ பண்ணுவோம். Bro, happy new year.
பயங்கரமா இருக்குங்க erode. பேக் கேமரால காட்ட சொல்ற பாருங்க, செம்ம ஒர்த்துங்க.
அடி மக்களே, ஏத்தாப்புல வீட்டுக்காரன்னு பாத்தீங்கன்னா நம்மள சொல்லாமலாம் வந்திருக்கானுங்க. நியூ இயருக்கு எவனுமே ஊருக்குள்ள இருக்க மாட்டேங்கிறானுங்க, எல்லாம் இங்க வந்துடுறானுங்க. எப்படா வந்தா?
என்ன பண்றது, எல்லாம் எங்க கூட விட்டுட்டு எல்லாம் இந்த சைடு வந்துட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
சரி, மக்களுக்கு விஷ் பண்றா ஃபர்ஸ்ட்.
மக்களே, wish happy new year. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறப்பா நான் அமைய வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
சிறப்பா அமைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
எப்ப வந்தா?
பறந்துருச்சு.
சரி ஓகே மக்களே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
நாங்க வந்து விடுதலை பார்ட் டூ மூவிக்கு போயிட்டு அப்படியே ஜாயின் ஆயிட்டோம்.
சொல்லாம போயிட்டானுங்க, உங்களை கழிச்சு விட்டுருங்க. சரி, நம்ம போய் ரவுண்ட் அடிச்சு வந்துடுறோம்.
ஆ ஓகே.
ஓகே மக்களே, கூட்டம் உண்மையாலுமே வேற லெவல்ல இருக்கு. ஆஹ் உங்களுக்கு தெரியும், எப்பவுமே erode csi சர்ச்சுனாவே நியூ இயரோட செலிப்ரேஷன் வேற லெவல்ல தான் இருக்கும். பசங்க, பொண்ணுங்க, ஃபேமிலி, கப்புள்ஸ் அப்படிங்கிற செலிப்ரேஷன் வேற லெவல்ல இருக்கு. கிரௌட் அதிகமா இருக்கனால உங்களுக்கு என்னால பெருசா எதையும் சுத்தி காட்டவும் முடியல, நான் பேசுறது உங்களுக்கு கேட்கலன்னு தெரியல. ஆனா உண்மையாலுமே சூப்பரா இருக்கு மக்களே. இங்க நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட், என்ன ஒரு ஒன் ஹவர் என்ஜாய் பண்ணலாம். மக்களே, நம்ம erode csi church பிரஃப் ரோடு கிட்ட இருக்கிற செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்களா? வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்காக தான் நம்ம அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க என்ஜாய் பண்றதுக்காக வந்திருந்தோம். செம்ம கூட்டம், எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு எண்ணவே முடியாது. ஒரு இன்ச்சு பை இன்ச்சு வரைக்கும் நமக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. நீங்க பார்த்திருப்பீங்க, வான வேடிக்கை, அந்த கேஸ் பலூன், அதுக்குள்ள தொண்டையே கட்டிக்கிச்சு. அந்த அளவுக்கு மாஸ் என்ஜாய்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரோ, நீங்க எல்லாமே இங்க லோக்கல் தானா? உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ.
Gautham bro.
Gautham.
Anwar Chris. Shanmugavel.
Akash.
எப்படி ப்ரோ இருந்துச்சு நியூ இயர்லாம் இங்க? பிரம்மாண்டமா இருந்துச்சு. எப்பவுமே வருஷம் வருஷம் இங்க தான் வருவீங்களா? இந்த வருஷம் பயங்கர வைபா. Okay bro, okay bro, enjoy பண்ணுங்க. Happy new year.
Logeswaran.
Happy new year bro.
Happy new year எல்லாத்துக்கும்.
Happy new year bro, enjoy பண்ணுங்க. happy new year தலைவா.
சேர்ந்து ஒரு தடவை happy new year சொல்லிருக்கோம்.
மக்களுக்கு ஒரு happy new year சொல்லுங்க தலைவரே.
Happy new year.
மக்களே, நம்ம செலிப்ரேஷன் அவ்வளவுதான், இங்க ஃபுல்லா ஓவர் ஆயிடுச்சு. உண்மையாலுமே erode நம்ம பிரஃப் ரோடு csi சர்ச்சு வேற லெவல் இருந்துன்னு தான் சொல்லணும். செம்ம என்ஜாய்மெண்ட். மணி கரெக்டா ஒன்னு ஆகுது, அவ்வளவுதான் இங்க க்ளோசிங்கு, நம்ம கிளம்பலாம். ஸோ புது வருஷத்தை எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய் மக்களே.